தமிழக பாஜக தலைவர் மாற்றமா என்ற கேள்வி தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அடுத்த வாரம் சென்னையில் பாஜக மேலிட குழு கூட்டம் நடத்தப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. பதினான்காம் தேதிக்குள்ளாக இது தொடர்பான விவரங்கள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய நிலையில் இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சுசித்ரா இணைகிறார். சுசித்ரா, விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
தமிழ்நாடு பாஜகவினுடைய புதிய தலைவர் தேர்வு தொடர்பான ஆலோசனை சென்னையில் வரும் அடுத்த வாரம் நடைபெற உள்ளதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. பிரதமருடைய பயணத்திற்கு பிறகு ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய நாட்களில் பாஜகவுடைய மேலிட குழு தமிழகத்திற்கு நேரடியாக சென்று மாநில தலைமை மற்றும் நிர்வாகத்திடம் ஆலோசனை நடத்தி முடித்த பின்னர் இறுதி முடிவு என்பது எடுக்கப்படும் என்ற ஒரு முதற்கட்ட தகவலானது நமக்கு வெளியாக இருக்கிறது. மத்திய அமைச்சரும் தமிழ்நாடு பொறுப்பாளருமான கிஷன் ரெட்டி தலைமையிலான குழு என்பது சென்னை வந்து அதன் பிறகு ஆலோசனை நடத்தப்படும் என்ற ஒரு தகவலும் முதற்கட்டமாக வெளியாக இருக்கிறது. ஏப்ரல் ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய தேதிகளில் இது தொடர்பான ஆலோசனை என்பது சென்னையில் நடைபெற்று அந்த ஒரு ஆலோசனைக்கு பிறகான ஒரு அறிக்கையை கிஷன் ரெட்டி தலைமையிலான குழு என்பது மத்திய பாஜக தலைமைக்கு சமர்ப்பிக்கும் என்றும், அதன் பிறகு அண்ணாமலையை தலைவராக தொடர உள்ளாரா அல்லது புதிய தலைவர் ஒருவர் நியமிக்கப்பட உள்ளாரா என்பது தொடர்பான முடிவுகளை பாஜக தேசிய தலைமை என்பது எடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி சுசித்ரா.